ஏன்டா தலையில துண்டு போட்டு உக்காந்துருக்க?
கடன் தலைக்கு மேலே ஏறி போச்சுடா.
எவ்வளவு இருக்கு?
2 லட்சம்.
2 லட்சமா?
ஆமாண்டா, போன வருஷம் ஃப்ரிட்ஜு வாங்க 10,000 ரூபா கடன் வாங்கினேன்.
சரி,
அதை அடைக்க வார வெட்டி போட்டேன். அதை வார வாரம் அடைக்க முடியாமல் 20,000 ரூபா கடன் வாங்கினேன். இப்போ 3 கடன் ஆகிப்போச்சு. சரி, மூணையும் மொத்தமாக அடைச்சு போடலான்னு 50,000 ரூபாய்க்கு லோனை போட்டேன்.
அடைச்சியா?
அடைச்சேன். ஆனால் அந்த 50,000 வட்டியோட இப்போ 70,000 ஆகிப்போச்சு.
அப்புறம்
அப்புறம் என்ன, 1 லட்ச ரூபா லோனை போட்டு அதை அடைக்க 10 இடத்துல கைமாத்தா கடனை வாங்கி இப்போ 2 லட்ச ரூபாயில நிற்கிது. இந்த மாதம் டியூவை கட்ட பணம் இல்லை.
இப்ப என்னடா பண்ண போற?
அந்த ஃப்ரிட்ஜை ஒருத்தவன் பாதி விலைக்கு கேட்குறான். அந்த ஃப்ரிட்ஜை பார்த்தாலே நமக்கு வெறுப்பாக இருக்கு. அதான் இந்த மாதம் டியூவுக்கு அதை விற்று கட்டிப்பலான்னு பார்க்குறேன்.
அதுக்கேண்டா ஃப்ரிட்ஜ் வாங்கின? 10 நாளைக்கு வேலைக்கு போயிருந்தா கடனே இல்லாம வாங்கிருக்கலாம்ல.
அந்த அறிவு இப்போதானே வருது.
வந்துச்சுல்ல, போய் வேலை செஞ்சு கடன் அடடா.
வேலை செய்யவே முடியலடா. கடனை நினைச்சாலே ஒரே மன உளைச்சலா இருக்கு.
மண்ணாங்கட்டி இப்படிதான்டா ஊர்ல பாதி பய சுத்திட்டு இருக்கான்.
லோனு வேணுமா லோனு வேணுமானா அவங்க தான் கேட்குறாங்க. நாங்கள் என்ன பண்றது?
உனக்கு எங்கடா போச்சு புத்தி?
புத்தி இருக்குடா. இன்னும் ஒரே மாசத்துல 2 லட்ச ரூபா கடனை அடைச்சு காட்டுறேன்டா.
ஏன் வீட்ல இருக்கிற நகைய அடகு வைக்க போறியா?
அதெல்லாம் பேங்க்ல சேஃப்டியா தான் இருக்கு.
அப்புறம் என்னடா பண்ண போற?
அந்த வீட்டையே அடகு வைக்க போறேன்.
செருப்பு பிஞ்சிரும், மரியாதையா ஓடி போயிரு. கட்டையில போறவன கடன் இல்லாம இருந்து பாடுறா, உன் மூளை உன்னை தானா முன்னேற வைக்கும்.